சக்கர வாகனம்.
ஓடிங்க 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 கொஞ்சம் ஓடிங்க
இரண்டாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல். மூன்றாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபாலையா பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கிருப்பர். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கார்லேச போங்க, மாடு பக்கத்தில் வரும். ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் மணலூர் வெண்மேகா சசி பிரகாஷ் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு. நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மாட்டின் உரிமையாளர் பெரிய மாட்டிலும் பார்வையாளர்கள் கவனம்.
கொஞ்சம் மெதா மெதா கொஞ்சம் மெதா
அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் கார்க்கமங்கலம் மகி.
கொஞ்சம் மெதுவாக போங்க.
இரண்டாவதாக வீரராகபுரம் அழகம்மாள் கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ் கரண். மூன்றாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல்ஸ் நெப்போலியன் பிரதர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கலைக்காடு ராஜமாணிக்கம் வாத்தலைக்காடு நீலகண்டன். நான்காவதாக பொய்யாதநல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் மருங்கூர் ஏ முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி. ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் ஹரி.
எல்லாம் மடியும் போட்டு போதும்.
பெரிய மாட்டில மொத்தம் பனிரெண்டு வண்டிகள்.
எல்லாம் போட்டும். ஆ போட்டும் அப்படின்னு படிங்க போட்டும்.
முதலாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா பொய்கைவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக வீரராகபுரம் அழகம்மாள் கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் அவர்களுடைய மார்.
அப்படியே ஓடிங்க, இல்லை போயிடும். ஓடிங்க ஓடிங்க, மேலே ஏற்றிங்க ஏற்றிங்க ஏற்றிடுங்க ஏற்றிடுங்க. ஆ அப்படியே போங்க.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக வத்தலைக்காடு செந்தூரான் டிராவல் நெப்போலியன் பிரதர். மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். கொடமாடு அறந்தாங்கி ஆறு ஜெயபால் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக வீரராகபுரம் அழகம்மாள் கொன்னக்காடு
ஓடிங்க.
ஐந்தாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல்ஸ் நெப்போலியன் பிரதர். அவ்வளவுதான் தூக்கம். முதமாடு அறந்தாங்கி ஆரை ஜெயபால் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். மாட்டார் ஓடு மாடு தரிக்கிறீங்க. தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாமா பொன்னக்காடு சந்தோஷ் பிரியனா. கரிமூட்ட பாக்கியராஜா வாழ்கந்தாவேல் மதியா.
நான் ஓடிங்க
முதமாடு அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக வீரராகபுரம் அழகம்மாள் பொன்னக்காடு சந்தோஷ் பிரியன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் வெண்மேகா சசி பிரதர் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மார்.
ஓடிங்க ஓடிங்க. லைட்டாக ஓடிங்க.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
மாடு என்ன மாறும்?
ஐந்தாவதாக பாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல்.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. பைக்
மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக அறந்தாங்கி பொய்கை வயல், இரண்டாவதாக கொன்னக்காடு வீரராகபுரம், மூன்றாவதாக மணலூர் பொய்யாதநல்லூர், நான்காவதாக பூக்கொள்ளை, ஐந்தாவதாக வாத்தலைக்காடு.
ஓடிங்க ஓடி
ஐயா மீன் வண்டிக்காரன் நின்னுங்க. உரமாடு அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மாடு. ரெண்டு பெட்டி இதுல கட்டி விடுங்க. இரண்டாவதாக வீரராகபுரம் அழகம்மாள் கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் மருங்கூர் ஏ முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல் நெப்போலியன் பிரதர். மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். வளைவு சந்திரன வளைவு கவனம்.
ஓடிங்க ஓடிங்க. முன்னாடி மொதல் மாட்டுக்கு போயிடுவோம்.
பஸ் பசு கடை கவனமாக. முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபாலையா அவர்களுடைய மாடு. வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் கார்க்கமங்கலம் மகி ஓற்ற மாடு. இரண்டாவதாக Poyyathanallur N P M Ayan Aslam Manalur Venmega Sasi brothers Marungur A Mohammed அவர்களுடைய மாடு. மாவிலங்காவையில் மதி ஓற்ற மாடு. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி ஓற்ற மாடு. நான்காவதாக வீரராகவபுரம் அழகம்மாள் கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் கரிமூட்டம் பாக்கிய Napoleon brothers Pirkalaikadu S P R Rajamanickam Vathalaikadu Neelakandan ஓற்றமாள்.
லைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். கீழ்குடி காராவையில் வேலடி முருகன் ஆலய பங்குனி உத்திர திருவிழாவினை முன்னிட்டு வெற்றி பாய் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறார். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். கார ஓரம் அனுப்பாட்டிக்கிறீங்க அண்ணே, கார ஓரம் அனுப்பாட்டுங்க. முதலாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கரப்பர் மாறன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Poyyatha Nallur N P M Ayan Aslam Marungur A Mohammed Manalur Venmega Sasi brother. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
லைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்க லைட்டாக ஓட்டிங்க.
நான்காவதாக வீரராகபுரம் அழகம்மாள்.
கொஞ்சம் மெதுவானே.
முதலாவதாக பொய்யாத நல்லூர் மருங்கூர், இரண்டாவதாக அறந்தாங்கி பொய்கை வயல், மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக வீரராகபுரம் கொன்னக்காடு, ஐந்தாவதாக வாத்தலைக்காடு. மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் வருது. நடைபெறுகிற பெரிய மாட்டில பனிரெண்டு வண்டிகள். முதலாவதாக Poyyatha Nallur N P M Ayan Aslam Marungur A Mohammed Manalur Venmega Sasi brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பசு கிடக்கு அண்ணே, மதியனே, சத்தியவனே, கவுதமே, பசு கிடக்கு கவனம். கண்டிச்சங்காடு கடத்தரு வந்தால்.
முதமாடு பொய்யாத நல்லூர் மணலூர், இரண்டாவதாக அறந்தாங்கி பொய்கை வயல், மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக வீரராகவபுரம் கொன்னக்காடு. மொத்தம் பனிரெண்டு முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
ரைட்டாக மெதுவாக போங்க.
இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன்.
ஆ ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க, அப்படியே ஓடிங்க.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஆ அப்படியே
நான்காவதாக வீரராகவபுரம் அழகம்மாள்
கொஞ்சம் மெதுவாக பஸ்ஸு, கொஞ்சம் மெதுவாக போங்க, கொஞ்சம் மெதுவாக.
கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன். ஐந்தாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல். பனிரெண்டு வண்டிகள். ஆறாவதாக தஞ்சை கரம்பகாடு செங்காந்தல்,
அப்படியே ரைட்டில் வச்சிருக்கலாம், பின்னாடி போய்ட்டுருவோம்.
ஏழாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார், எட்டாவதாக பட்டாங்காடு.
ஆ அப்படியே நிப்பாட்டிடுங்க, போயிட்டு வந்துடுவோம் பின்னாடி போடு தான். ஆ இல்லையா ஓடிங்க, போயிருங்க போயிருங்க.
முதமாடு பொய்யாத நல்லூர் என் பி எம் அயன் அஸ்லாம் மருங்கூர் ஏ முகமது வெண்மேகா சசி இரண்டாவதாக பொய்கை அறந்தாங்கி ஆரை ஜெயபாலையா பத்து கிடக்கு.
ஓடிங்க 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 ஓடிங்க
நோக்கி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரப்பு சக்தி வேலினா காரணமாக மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட தௌதம் ஹரி. நான்காவதாக கொண்டக்காடு சந்தோஷ் பிரியன்.
ஓடிங்க ஓடிங்க.
படிக்காயிரம் படிக்காயிரம் படிக்காயிரம்.
போனேன் முன்னாடி. இப்போ யாரையா உள்ள விட்டது? ஓடிக்க அங்கிட்டு போய் அந்த டிராக்கெட் என்ன படிங்க.
நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு.
ஆ முன்னாடி ஓடிங்க, காமிச்சு வந்துடும்.
மூன்றாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபாரதியா பொய்கை வயல் திரு. அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் மாடு அடைச்சுக்கிறாம ஓட்டிக்கிறீங்க. ஓடு பின்னாடி பத்து வண்டி கடையில பைக்க போட்டு.
ஓடிங்க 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 ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க,
ஏ அப்படி போடாத, கைத்த மாடு பின்னிக்கிறோம், அத கைத்த விடுங்கயா.
லைட்டாக ஓடிங்க.
முதமாடு Poyyathanallur N P M Ayan Aslam, Marungur A Mohammed, Manalur Venmega Sasi brothers அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் பொய்கைவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. அடுத்து கரிச்சாமாடு இந்த பச்சா பகுத்தவர்கள் இருக்க பைக்கெல்லாம் ஓரமா வச்சுக்கிறீங்க, கம்பெனி பொறுப்பு இல்ல. முதமாடு பொய்யாதநல்லூர் மருங்கூர், இரண்டாவதாக அறந்தாங்கி பொய்கை வயல், மூன்றாவதாக பூக்கொள்ளை. நடைபெறுகிற பெரிய மாட்டுல பன்னிரண்டு வண்டிகள், அதுல மூணு வண்டி தனியா.
லைட்டாக ஓட்டிங்க.
காராவயல் ஸ்ரீ வேலடி முருகன் வெற்றி பாய் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா. பெரிய மாடு சிறப்போடு கொடியெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக பொய்யாதனல் எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் மாவிலங்காவையில் முகமது சுப்ரான். முதமாடு Poyyathanallur N P M Ayan Aslam, Manalur Venmega Sasi brother, Marungur A Mohammed அவர்களுடைய மாடு.
மூணு மாடை விட்டுருவோமா? இது போட்டுங்க, விட்டுருங்க.
இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா அவர்களுடைய மாடு.
மாடு போட்டு விட்டுருங்கண்ணே. சும்மா அப்படியே பாட்டுங்க, ஓரத்தில் அப்படியே இருக்கு.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பத்தாம்
ஓடிங்க ஓடிங்க.
நீங்கள் ஓடிங்க. ஆ ஓடிங்க. ஆ
வெண்மேகா சசி பிரதர் பைக்கு வராதிய தயவு செய்து. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா பொய்கைவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இந்த வாரிக்குள்ள தடுங்களா, ஏன்டா அப்படி நிக்கிது ரோட்ல பொம்மை மாதிரி.
லைட்டாக ஓடிங்க, கொஞ்சம் ஓடிங்க. ஆ அப்படியே போங்க.
முதமாடு பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம், மருங்கூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் மதி. இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. வாங்கிட்டு
லைட்டாக ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
முதமாடு பொய்யாத நல்லூர். பொய்யாத நல்லூரா பொய்கை வயலா? போட்டு கார் கார் போட்டு மாடு வந்துருச்சு.
ஓடிங்க ஓடி ஓடி ஓடி. வேகத்தில் ஏறி இறங்கண்ணே, ஏறி இறங்கண்ணே. ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
முதலாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் போட்டு கார் போட்டு. மணலூர் வெண்மேகா சசி பிரதர் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு.
ஆ அப்படியே போங்க.
இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு.
நான்காவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன், மாவிலங்காவயல் முகமது சுப்ரான். பன்னிரண்டு வண்டியில மூணு வண்டி தனியா. பொய்யை வயலா மறு பொய்யாத நல்லூரா சக்திவேலு நாட்டாரா மாவிலங்காவயல் மதியா. மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயனஸ்லாம் மருங்கூர் ஏ முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா பொய்கை வயல் ஸ்ரீ முத்தக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மார். மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மார். முதமாடு பொய்யாத நல்லூர், இரண்டாவதாக பொய்கை வயல் அறந்தாங்கி, மூன்றாவதாக பூக்கொல்லை, நான்காவதாக பட்டாங்காடு மாவிலங்காவயல். பன்னெண்டு வண்டியில நாலு வண்டி தனியா. முதமாடு பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் அஸ்லாம் மருங்கூர் ஏ முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயாம் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். மூன்றாவதாக பூக்கொல்லை கார்போர்ட் லேசா ஓட்டிக்கிறீங்க. மயிலு முடிய போது அரை மைல் தான் இருக்கு, அரை மைல் தான் இருக்கு.
ஓடிங்க ஓடி ஓடி ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
பதினஞ்சாயிரத்தி ஒண்ணு யாருக்குன்னு பாப்போம். அரை மைல் தான் இருக்கு. மாவிலங்காவையில் மதியா வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா பார்த்து கவனம் வெறுத்து ஓட்டிக்கிறீங்க.
கொஞ்சம் மெதுவாண்ணே.
மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் அயன் இஸ்லாம் மருங்கூர் ஏ முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் அவர்களுடைய மாள். மாவிலங்காவையில் மதி ஓற்ற மாள்.
அண்ணே
இரண்டாவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபாலையா பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாள். நான்காவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் மாவிலங்காவயல் முகமது சுப்ரான். முதமாடு பொய்யாத நல்லூர், இரண்டாவதாக பொய்கை வயல் அறந்தாங்கி, மூன்றாவதாக பூக்கொல்லை, நான்காவதாக பட்டாங்காடு.
அண்ணே
எல்லாம் முடிய போகுது, கோடு முடிய போது ஓடிக்கிறீங்க.
அண்ணா கொஞ்சம் அட்வான்ஸாக வச்சுக்கண்ணே. ஃப்ரேமில் வேறு ஓட்டிங்கண்ணே, லைட்டாக ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்க
மாவிலங்காவயல் மதியா வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா.
அண்ணா. கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
ஓட்டிக்கிறீங்க தம்பி. மாடு
அவங்க ஓட்டுறாங்களா அதே மாதிரி போயிருங்கண்ணே.
விரசுதான் ஓட்டணும். அங்கிட்டு இங்கிட்டு மாட்டுக்கிற தள்ளுறவங்க அடைக்கிற வேலையில வச்சுக்கிறாங்க. ஓட்டிக்கிறீங்க நல்லா திறமை இருந்தா. பொய்யாத நல்லூர் அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயாவா.
ஓடிங்க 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 ஓடி.
மதமாடு பொய்யாத நல்லூர் என்பிஎம் மயன் அஸ்லாம், மருங்கூர் ஏ முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர். இரண்டாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா, பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன்.
அடே ராம கொஞ்சம் ஓடிங்க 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 ஓடிங்க.
எல்க ஓட்டிக்க எல்ல போட்டு நில்லுங்க வீடியோ. எப்பா?
அப்படின்னு படிங்க. நிலையில் பார்த்து நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.